வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் எல்லோரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லா நன்மைகளும் பெற்று ஆனந்தமா இருக்கணும். இன்னைக்கு என்ன எழுதி இருக்கிறார் என்று பார்த்து விடுவோமா? அவனுக்கே வெளிச்சம். எவனுக்கே வெளிச்சம் பிள்ளையாரப்பா, அவனுக்கே வெளிச்சம். ஆனா நம்ம சொல்லுவோம்ல, இது எப்படிப்பா நடந்ததுன்னா, ஹம், யாருக்கு தெரியும், அவனுக்கே வெளிச்சம் அப்படின்னு சொல்றோமானா அவருக்கு தான் தெரியும்னுட்டு. இது இந்த ஒரு பார்வதி அம்மாவை பத்திய கதை. பார்வதி அம்மா கொஞ்சம் எல்லாருக்கும் நிறைய நிறைய ஏதானும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, நல்ல மனுஷி தான். அவங்க வீட்டுல ஆலையம்மாள்னு ஒருத்தி ஒருத்தி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து, அம்மா என் மக பெரிய மனுஷி ஆயிட்டாம்மா அப்படின்னு சொல்ல வந்த பொழுது, நாலு நல்லா இருக்கா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னா. அது நாலு நல்லா இருக்கு, வெள்ளிக்கிழமை எல்லாம் நல்லா தான் இருக்கு அப்படின்னுட்டு, சரிங்கம்மா நான் வரேன் அப்படின்ன பொழுது அந்த பார்வதி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஏன் ஆளை நான் ஏதானும் உன் பொண்ணுக்கு பண்ணணும், நான் மூக்குத்தி வாங்கி தரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. உங்க இஷ்டம்மான்ன உடனே அங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு கடையில போய் இந்த அம்மா, ஏன்னா அப்பெல்லாம் வந்து தங்கம் ரொம்ப விலை கம்மி, வாங்கலாம், ஒரு இருநூத்தம்பது முந்நூறு ரூபாய்க்கு ஒரு மூக்குத்தி கிடைக்கும். அப்போ அந்த கடைக்கு போயிருந்த பொழுது அந்த கடை ஓனரை தெரியும் அந்த அம்மாக்கு. என்ன அம்மா வேணும்ன பொழுது, எனக்கு மூக்குத்தி வேணும்ன பொழுது தட்டு தட்டா அந்த ஒரு ட்ரே ட்ரேயா மூக்குத்தி எல்லாம் காட்டினாங்க. அம்மா ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு மூக்குத்தி வாங்கினாங்க. முதலாளிகிட்ட இதை போட்டுருங்கன்ன பொழுது அங்க மூக்குத்தி காட்டின ஒரு பையன், அம்மா இதுல உங்களோட அட்ரஸ் எழுதிருங்க, இங்க ஏதாவது சேல் கீல் போட்டாக்க உங்களுக்கு அனுப்புவோம் அப்படின்னு. சரின்னு அந்த அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாம் குறிச்சிட்டு வந்துட்டாங்க. அடுத்த நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணி இருக்கும், காலிங் பெல் அடிச்சது. போய் பார்த்தா அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அவன் சொன்னான், அம்மா வணக்கம், நேத்து நீங்க நகை வாங்க வந்தீங்கல்ல, அந்த கடையில நான் மூக்குத்தி எடுத்து காட்டினேனே, நான் தான் அப்படின்னு. ஆ என்னப்பா வேணும்னு, நான் இங்க வந்து நின்று ஒரு மணி நேரம் ஆகுதுன்னா. ஏன் அப்படின்னு, எனக்கு பயமா இருந்துச்சு, உங்களை பெல் அடிச்சு கூப்பிடலாமா கூடாதா, நீ வா உள்ள வா வந்து உட்காரு. ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாங்க. அவன் குடிச்சான். குடிச்சிட்டு, இல்லைங்க நான் கும்பகோணத்துக்காரன், ஆஹ் நான் எம்காம் படிச்சிருக்கேன், ஒரு வீராப்புல நானும் என்னோட மூணு சிநேகிதர்களும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம். சென்னையில போய் ஏதாவது ஒரு வேலை தேடி நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம், தான் படிச்சிருக்கோமே, எல்லாரும் எம்காம் படிச்சிருக்கோமேன்னுட்டு வந்துட்டோம். வந்தால் குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்களே, ஒரு இடத்துலயும் வேலை கிடைக்கல. அவங்களுக்கு தெரியுமா இவங்களை தெரியுமா, என்ன டெபாசிட் பண்ணுவ, இப்படி எல்லாம் கேட்கறாங்க. என்னமோ எம்காம்ங்கிறது ஒரு பெரிய படிப்புன்னு நினைச்சுன்னு நாங்க மூணு பேரும் இப்போ ஒரு ரூம்ல இருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த நேரத்துலதான் எனக்கு இந்த நகைக்கடையில மூக்குத்தி விற்கிற வியாபாரம் தான் கிடைச்சது.
பரவாயில்லன்னு ஏத்துக்கிட்டேன். அது கூட சாயங்காலம் வேலையில நாலு மணிக்கு நான் இந்த மூக்குத்தி அவர் ஒரு டப்பால தருவார், கொண்டு போய் பாண்டி பஜார்ல ஒரு ஒரு கடைக்கும் இருபது இருபத்தஞ்சுன்னு நாம் கணக்கு வச்சு கொடுத்துட்டு வரணும். அந்த வேலை வேற பண்றேன், ரிஸ்க் வேற, பஸ்ல போகணும். எனக்கு எங்கேயானு கை காட்டி விட முடியுமா நான் படிச்ச படிப்புக்காவது அப்படின்னு சொன்ன பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாம், ஆஹ் உன்னை எப்படி சொல்றது, அப்படி எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா உனக்கு எப்படி சொல்றதுன்ன போது, கடைக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க, முதலாளிக்கு இது தெரிய வேண்டாம், என்ன வேண்டாங்க அதெல்லாம் தெரிய வேண்டாம், நானே வரேன் இன்னும் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, உன்னோட நீ என்ன படிச்சிருக்க சர்டிபிகேட் எல்லாம் காப்பி என்கிட்ட கொண்டு கொடுத்தேன்னாக்கா நான் யாருக்கிட்டையான்னு சொல்றேன் அப்படின்னு. நானே உங்களுக்கு காப்பியெல்லாம் கொண்டு வந்து தரேன், எனக்கு ஏதாவது கொஞ்சம் கை காட்டி விட்டீங்கன்னா ரொம்ப நன்றி உள்ளவனா இருப்பேன். நான் எப்பா அப்படியெல்லாம் எனக்கெல்லாம் போய் டக்குன்னு உனக்கு ஒரு வேலையெல்லாம் வாங்கி தர முடியுமா, நீ கடவுள் மேல நம்பிக்கையை வச்சு வச்சேன்னாக்கா உனக்கு கிடைக்கும்பா அப்படின்னு பார்வதி அம்மா அவங்க அவனை அனுப்பிச்சிட்டாங்க. அது ரெண்டு நாள்ல என்ன ஆச்சுன்னா, இந்த பார்வதி அம்மா அப்பப்ப கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திற்கு மாடலிங்க்கு குழந்தைங்கள்லாம் வருவாங்க, நல்ல மாடல்ஸ் எல்லாம் வருவாங்க. இந்த அம்மா பேசுவாங்க, அவங்க மாடல் பண்ணிட்டு போவாங்க. ஒரு ஒரு நூல் புடவை கட்டிட்டு வந்தா இது செட்டி நாட்டு புடவை, இது கெட்டியான புடவை எல்லாம் அந்த அம்மா பேசுவாங்க. இது நடக்கும். அப்ப அந்த அதை நடத்துறவங்க இவங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, நம்ம ஊட்டிக்கு போகணும், ஆஹ் ஒரு நாலஞ்சு நல்ல மாடல்ஸ் எல்லாரும் வராங்க, நீ நல்ல ஸ்கிரிப்ட் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், நம்ம போகணும், கூடவே என்னோட கசின் ஸ்ரீதரும் வரார் அப்படின்னு அவ சொன்ன உடனே இந்த அம்மா சொன்னாங்களாம், சரி ரொம்ப சந்தோஷம் நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீதரை பார்த்த போது, ஸ்ரீதர் இந்த மாதிரி எம்காம் படிச்ச ஒரு பையன் இருக்கான், நீ வந்து பெயிண்ட் கம்பெனி வச்சிருக்கல்ல, உங்க ஏதாவது ஒரு வேலை தர முடியுமா, வெறும் அக்கௌண்ட் எழுதுற வேலையா இருந்தா கூட பரவாயில்லப்பா, ஒரு தன்னம்பிக்கையானு வரும் அப்படின்னு உடனே, அக்கா நீங்க சொல்லி நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கும் வாழ்க்கையில ஒளியேத்தி வச்சிருக்கீங்க அக்கா நீங்க அப்படின்னு அவர் சொன்னோன்னே, அதெல்லாம் பழைய கதையெல்லாம் விடுப்பா அப்படின்னாங்களாம். இந்த பையன் அங்க போய் பார்த்த உடனே என்ன பண்ணிருக்கான், அவர் காலில் விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணியிருக்கான். எனக்கு தெரியாது சார், என்னை நீங்க எப்படியானு கை தூக்கி விட்டுருங்க அப்படின்னுட்டு. அவர் ரொம்ப நல்லவர். அந்த ஸ்ரீதர் என்ன பண்ணாராம், தம்பி நீங்க கணக்கும் எழுது, உனக்கு நேரம் இருக்கிற போது டைப்ரைட்டர் இருக்கு, நீ அதுவும் பழகிக்கோ, உனக்கு பின்னால யூஸ் ஆகும்னுட்டு. அங்க கொஞ்ச நாள் வேலை பார்க்கும் பொழுது அவர் சொன்னாராம், எத்தனை நாளைக்கு இந்த கம்பெனிலேயே நீ இருக்க போற, நீ கொஞ்சம் மேல எங்கேயானு ட்ரை பண்ணி பாருன்ன பொழுது அவன் அப்ளை பண்ணின இடத்துல இருந்து அவனுக்கு அழைப்பு வந்து இவருடைய ஆசீர்வாதத்தோட அங்க போய் சேர்ந்து ஒரு அடிமட்டத்துல சாதாரணமா ஒரு இதுவா சேர்ந்து தன்னுடைய உழைப்புனால படிப்படியா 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 அவன் முன்னுக்கு வந்திருக்கணும். ஏன்னா அவனுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் அப்புறம் தொடர்பு இல்லை. ஒரு நாளைக்கு இந்த பார்வதி அம்மா சென்னை தொலைக்காட்சி நிலையத்துல ஏதோ பேசுறதுக்கோ இல்ல பாடுறதுக்கோ அந்த அம்மா போயிருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து கிடுகிடுன்னு ஒரு பெண்ணு வந்து இந்த அம்மாவுடைய காலில் விழுந்து கும்பிட்டாங்க. கும்பிட்டு என்னம்மா அப்படின்னு, நான் வயலின் ஆர்டிஸ்ட், இப்பதான் பா இங்க ரெக்கார்டிங் முடிச்சேன், அதோ நிக்கிறாரே அவர் தான் என்னுடைய கணவர், அவர் தான் உங்களை வந்து நமஸ்காரம் பண்ண சொன்னார், ஏதோ குழந்தைய அழைச்சிட்டு வந்துட்டே இருக்காரு அப்படின்னு இந்த அம்மா பார்த்தாங்க. ஓ, அந்த பையனா, நீ அவனாப்பா அப்படின்னு கேட்ட போது ஆமான்னு சொல்லிட்டு அவருக்கு கண்ணுல கண்ணீர் வந்துடுச்சு. என்னடா காரணம்னு பார்த்தா, நீங்க கைய காட்டி விட்டீங்க, அவரு என்னை ஒரு படி தூக்கி விட்டார், அதுக்கும் மேல நான் சேர்ந்த நிறுவனத்துல எனக்கு படிப்படியா முன்னேற்றம் வந்து நான் நல்லபடியா வீடு கட்டிட்டு நல்லா இருக்கேன் நங்கநல்லூர்ல. எனக்கு உங்களுடைய நீங்க அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இல்ல போல இருக்கம்மான்னு போது, ஆமாப்பா நாங்கெல்லாம் வேற இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு அங்க அந்த பார்வதி அம்மா, இவ தான் என்னோட மனைவி, அவ வயலின் வாசிப்பா, நான் இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன்னா பார்வதி அம்மா நீங்க தான் இதுக்கு காரணம்னு சொன்ன போது, இல்லையப்பா, நம்ம வந்து விளக்கா இருக்க வேண்டாம், எண்ணெயா இருக்க வேண்டாம், திரியா இருக்க வேண்டாம், தூண்டி விடுகின்ற குச்சியாக மட்டும் நாம் இருந்தால் போரும், பல பேருடைய வாழ்க்கையில ஒளி சேரும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இதை பண்ணினேன். இல்லாட்டா ஏன் அந்த அந்த வேலைக்காரியோட பொண்ணுக்கு மூக்குத்தி வாங்க போவானே, உன்னை பாப்பானே, நீ அதை வந்து அதை ஏத்துக்குவானே, நான் சொன்ன இடத்துல நீ போய் அவங்க உன்னை ஏத்துக்கிட்டு உனக்கு மேல மேல இறைவனுக்குத்தான் வெளிச்சம். எந்த நேரத்தில் யார் மேல ஒளியை பாய்ச்ச வேண்டும், யாரை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும்ங்கிறது மனுஷன் கையில இல்ல, இறைவன் கையில இருக்குன்னு சொன்னதுனால நான் ஏன் இந்த கதையை பகிர்ந்துக்கிறேன்னாக்கா, நம்மளால வந்து எல்லாருக்கும் எல்லா ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம், ஏதோ ஒரு சின்ன முடிஞ்ச அளவு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணினோம்னா அது அவனுடைய வாழ்க்கையில ஒளி ஏத்தலாம் இல்லையா? ஸோ இந்த pillayarpatti மூலமா அவர் சொன்ன மாதிரி அவனுக்கே வெளிச்சம், நாம் செய்கின்ற நல்லது நமக்கே திரும்பி வரும் பல மடங்காக. அதுல எனக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. உங்களுக்கு?